ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னோட ஒரு மார்னிங் vlog. Work போகிற ஆட்களுக்கு வந்து லைஃப் ஸ்டைல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஏர்லியாக எழும்புற அப்படின்னு சொல்லி. ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக போகும். சில பேர் வந்து ஏர்லியாக எழும்புவாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் லேட்டாக எழும்புவாங்க. அது அவங்க அவங்களோட லைஃப் ஸ்டைலை பொறுத்து அவங்களோட இது வந்து மாறி போகும். நான் வந்து எப்பயுமே கொஞ்சம் லேட்டாக தான் எழும்புவேன் மார்னிங்கில். அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால், சின்ன பிள்ளைகள் வீட்டில் இருக்கிற ஆட்கள்ற வந்து லைஃப் வந்து அது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் ஹாப்பியாகவும் போய்க்கொண்டிருக்கும். அவங்களோடவே எனி டைம் விளையாடணும், அவங்க பின்னாலேயே திரியணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஹாப்பியான லைஃபாக நமக்கு வந்து போகும். நான் வந்து நிறைய நாள் வந்து தலைக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணி, அப்போ வந்து கொஞ்சம் தலையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணுவோம்னு சொல்லி அதை தான் வந்து போட்டுருக்கேன். சில பேர் வந்து ஆயில் அப்ளை பண்ணின உடனே வந்து முழுகுவாங்க. நான் வந்து அந்த டைப் இல்லை, நல்லா டைம் விட்டு தான் முழுகுறேன் நான். அப்போ தான் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா. அடுத்து வந்து இந்த வெயில் டைமில் வந்து கொஞ்சம் தலையில் வந்து ஆயில் வைக்கிற வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் நல்லா. முடி கொட்ட ஸ்டார்ட் ஆயிடுது. இப்போ வந்து தலைமுடியை நல்லா பின்னுறேன் நான். பின்னி கட்டி வச்சுட்டு கொஞ்சம் லேட்டாக தான் நல்லா நான் வந்து முழுகுவேன். எழும்பின உடனேயே நான் வந்து தலைக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து நேச்சர் சீக்ரெட்டோட இந்த குக்கும்பர் ஃபேஸ் வாஷ் தான் நிறைய நாளாக நான் யூஸ் பண்ணி வரேன். எனக்கு வந்து அது வந்து நல்லா செட் ஆகுது. அடுத்தது வந்து மார்னிங் இன்றைக்கு வந்து நான் டீ குடிக்க போகிறேன் நிறைய நாள் கழித்து. எனக்கு வந்து எப்பயாச்சும் இருந்து போட்டு தான் டீ குடிக்கிற ஆசை வரும். அந்த டைமில் மட்டும்தான் நான் டீ குடிப்பேன். அதுக்கப்புறமா வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து புட்டும் சம்பலும். புட்டு தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன் நாங்கள். அடுத்தது வந்து பலாப்பழம் வீட்டை வந்து வெட்டி திருந்தவங்க. அப்போ அதில் ஒரு துண்டு எடுத்து நான் சாப்பிட்றதுக்காக வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன். மார்னிங் லஞ்சுக்கு வந்து மீன் வாங்கியிருந்தேன். அம்மா தான் வந்து சமையல் வேலையெல்லாம் செஞ்சவங்க. அப்புறமா வந்து அம்மா சமைச்சு முடித்ததுக்கு பிறகு நான் வந்து மதிய சாப்பாடு சாப்பிட போகிறேன்.
மதியம் வந்து மீன் குழம்பும் கக்கரிக்காய் சொதி ரெண்டும் தான் இன்றைக்கு எங்களை வீட்டு லஞ்ச். அப்படியே சாப்பாடை போட்டு சாப்பிட்டா சரி. என்னோடய டெய்லி வந்து ரொட்டீன் இப்படி சிம்பிளாக தான் போய்க்கொண்டிருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி லைஃப் போகும். எனக்கு வந்து எப்போவுமே சிம்பிளாக தான் லைஃப் போகும். நார்மலாக ரெகுலராக எப்படி இருக்குமோ அப்படி தான் எனக்கு டெய்லி இருக்கும். இப்போ வந்து சாப்பாடை போட்டு எடுத்தது சாப்பிடுத்து அதுக்கப்புறமா என்னென்னு சொன்னால், ஆன்லைனில் வந்து கொஞ்சம் சாமான் வந்து நான் ஆர்டர் பண்ணி எடுத்திருந்தேன். நான் அது வந்து ஒரு தரம் ரெண்டு தரம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்படி தானே அதோட நிலைமை இருக்கு பாருங்கள். ஆன்லைனில் வந்து யாருமே வந்து ஆர்டர் பண்ணி சில சில சாமான்கள் வந்து வாங்காதீங்க, இதுதான் பிரச்சனை. ஒரு தரம் ரெண்டு தரம் யூஸுக்கு அப்புறமா கருத்து போகுது. அதனால் வந்து பார்த்து நம்ம கடையில் போய் வாங்குறது வந்து பெட்டருன்னு நினைக்கிறேன்.